வணக்கம், நான் உங்கள் மௌசி கிச்சன். இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி கோஸ் பொரியல். இந்த சட்னி கரண்டியால் கடலைப்பருப்பு ஒரு கரண்டி, கோஸ் 1/4 கிலோ வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டையும் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான பொருள் பச்சை மிளகாய், கருவேப்பிலை, வெங்காயம், கடுகு உளுத்தம் பருப்பு, எண்ணெய். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ கடுகு போடுறேன். உளுத்தம் பருப்பு போடுறேன். ஒரு பச்சை மிளகாய், ஒரு வெங்காயம், இப்போ கருவேப்பிலை போடுறேன். வெங்காயம் மிளகாலாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வேக வச்ச கோசையும் கடலப்பருப்பையும் போடுறேன். மஞ்சத்தூள் போட்டு கடலைப்பருப்பும் கோசையும் வேக வச்சு வச்சதை மஞ்சத்தூளும் கடலைப்பருப்பும் கோசையும் மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சதை போட்டிருக்கேன். இப்போ இதை நல்லா வணக்கிடணும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும். கடைசியில் தேங்காய் பூ.
தூவி இறக்கிடணும். தேங்காய் பூ நல்லா வணங்கிருச்சு. தேங்காய் பூ நல்லா வணங்காத எடுத்து வச்சிட்டோம்னா கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சுன்னா கெட்டு போயிடும். அதனால் நல்லா தேங்காய் பூ நல்லா வணக்கிடணும். அவ்வளோதான். இது நம்ம கேஸை நிறுத்திட்டு அவ்வளோதான். இதை செஞ்சு பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.